யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் கிழக்கை வதிவிடமாகவும் தற்போது Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கண்ணையா சிவபாக்கியம் அவர்கள் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அருணாசலம் வெற்றிவேலு பூரணம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கந்தையா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கண்ணையா அவர்களது அன்பு மனைவியும், பாஸ்கரன், காலம் சென்ற மனோகரன், ஜெயகரன், கலாஜோதி, ஜீவாகரன், சிவகரன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்ற பராசக்தி, நாகரத்னம், சந்திரகோபால் மன்மதன் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பசுபதி பிள்ளை, நாகேசு, மங்களாதேவி, சுந்தரம் பிள்ளை, மங்கையர்க்கரசி மற்றும் நவரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான அம்பிகாநிதி, சிவபாக்கியம், பேரின்பநாதன் மற்றும் கமலாசினி ஆகியோரின் சகலியும், பிரியங்கா, சிந்தியா, கெவின் ராஜா, ஜெனிதா, ஜெனினா, ஜனீசா, ஜெஷ்மீனா, ஜெயலக்ஷிகா, யாசில், ஜாலின், அஸ்வினி, அஸ்விதா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.